puducherry சைக்கிள் நிறுவனத்தில் துணை இயக்குநர் தலைமையில் நான்கு பேர் கொண்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. puducherry சாரம் பகுதியில் இயங்கி வரும் சைக்கிள் நிறுவனத்தில் முதலீடு செய்தால் முதலீடு செய்யும் பணத்திற்கு ஏற்ப வட்டி தரப்படும் என்று நம்பி சிலர் முதலீடு செய்த நிலையில் அவர்கள் அசல் வட்டி என எதுவும் தராமல் ஏமாற்றி வந்ததாக சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் நேற்று முன்தினம் சைபர் கிரைம் போலீசார் நடத்திய சோதனையில் அந்நிறுவனம் போலி ஆவணங்கள் வைத்து இயக்கி வருவதும் கணக்கில் வராத ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து கோடி சிக்கியதை அடுத்து அதனை அங்கேயே சீல் வைத்தது. இதுகுறித்து மோசடி வழக்கு பதிவு செய்து வருவாய்த்துறை தாசில்தார் பிரித்திவியிடம் தெரிவித்தனர். இந்நிலையில் தற்போது சைக்கிள் நிறுவனத்தில் நான்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை மற்றும் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். puducherry வைத்திக்குப்பம் பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட மூன்று வாலிபர்களை போலீசார் கைது செய்தனர். puducherry வைத்திக்குப்பம் பகுதியில் இளைஞர்கள் மாணவர்களுக்கு சிலர் கஞ்சா விற்பனை செய்து வருவதாக முத்தியால்பேட்டை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து சப் இன்ஸ்பெக்டர் சிவபிரகாசம் மற்றும் போலீசார் நேற்று அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது சந்தேகப்படும்படியாக சுற்றித் திரிந்த மூன்று பேரை பிடித்து சோதனை செய்ததில் அவர்கள் கஞ்சா பொட்டலங்கள் பதுக்கி வைத்திருப்பது தெரிய வந்தது. விசாரணையில் வைத்திக்குப்பம் பச்சைவாழியம்மன் கோவில் வீதியை சார்ந்த சக்தி நாராயணன் வயது இருபத்தி இரண்டு, முகிலன் வயது இருபது, வைத்திக்குப்பம் சுனாமி குடியிருப்பை சார்ந்த தீபக் வயது பத்தொன்பது என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து மூன்று பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து எண்பது கிராம் கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். அவர்களை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி மத்திய சிறையில் அடைத்தனர். puducherry ஹலோ கிட்ஸ் டெஃபோடில்ஸ் மழலையர் தொடக்கப்பள்ளியின் பதினான்காவது ஆண்டு விழா கம்பன் கலையரங்கத்தில் ஐந்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெற்றது. முதல்வர் என் ரங்கசாமி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தார். மேலும் puducherry மருத்துவர் தீரஜ் ஜெயின் எம்டி எஃப்ஐசிடி மற்றும் பாஜக மாநில செயலாளர் என் சரவணன் அவர்கள் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு, மேலும் சாந்தா ரங்கசாமி அறக்கட்டளை நிறுவனர் ராம்நாத் மற்றும் பள்ளியின் தாளாளர் இந்துமதி மற்றும் பெற்றோர்கள் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு சிறந்த மழலையர்களுக்கு பரிசுகளை கொடுத்து பாராட்டினர். மேலும் குழந்தைகளின் பல கலை நிகழ்ச்சிகளுடன் ஆண்டு விழா இனிதே நிறைவுற்றது.
ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதுப்பிக்கப்பட்டு திறக்கப்படாத puducherry தாவரவியல் பூங்கா பேட்டரி கார்களில் ஆடியோ செட்டுகள் திருடு போனது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தாவரவியல் பூங்கா புதுப்பிக்கும் பணிகள் முடிந்து கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பே ஸ்மார்ட் சிட்டி திட்ட அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுவிட்டது. ஆனால் திறப்பு விழா நடத்தப்படாமல் பூட்டி கிடக்கிறது. இந்நிலையில் வயதானவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பூங்காவை சுற்றி பார்க்க வசதிக்காக நான்கு பேட்டரி கார்களும் மற்றும் புதிதாக பேட்டரியில் இயங்கும் ஒரு சிறுவர் உல்லாச ரயிலும் வாங்கப்பட்டு பூங்காவில் நிறுத்தப்பட்டுள்ளது. இதில் பேட்டரி கார்களில் பாடல்களை கேட்டுக்கொண்டே பயணிக்கும் வசதி உள்ளது. பூங்காவில் திறந்த வெளியில் நிறுத்தப்பட்டிருந்த மூன்று பேட்டரி கார்களில் இருந்த ஆடியோ செட்டுகளை மர்ம நபர்கள் திருடி சென்று விட்டனர். மேலும் சிறுவர் உல்லாச ரயிலுக்காக அமைக்கப்பட்டுள்ள தண்டவாளங்கள் துருப்பிடித்த நிலையில் இருந்து வருகிறது. பூங்கா திறப்பதற்கு முன்பாகவே வாகனங்களில் பொருட்கள் திருட்டு, தண்டவாளம் துருப்பிடித்தல் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் எழுந்துள்ளது. பூங்கா ஊழியர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கோரிமேட்டில் ஓசி சிகரெட் கேட்டு டீ கடை வியாபாரியை கத்தியால் வெட்டிய இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். puducherry அடுத்த தமிழக பகுதியான கடப்பேரிக்குப்பத்தை சார்ந்தவர் ஹரிஷ், வயது இருபத்தி மூன்று. ஜிப்மர் மருத்துவமனை எதிரே டீ கடை நடத்தி வருகிறார். நேற்று முன்தினம் திலாசுப்பேட்டை வீமன் நகரை சார்ந்த சசிகுமார், வயது இருபத்தி நான்கு, குருமாம்பேட் ஆறுமுகம் கிருஷ்ணராஜ், வயது இருபத்தி இரண்டு ஆகியோர் மதுபோதையில் ஹரிஷ் கடைக்கு சென்று ஓசியில் சிகரெட் கேட்டனர். இதற்கு ஹரிஷ் பணம் கொடுக்காமல் முடியாது என்று கூறினார். ஆத்திரமடைந்த சசிகுமார் மறைத்து வைத்திருந்த கத்தியால் ஹரிஷின் முகத்தை வெட்டியும், கிருஷ்ணராஜ் கடையில் இருந்த சோடா பாட்டிலை எடுத்து ஹரிஷின் தலையில் தாக்கியும் கொலை முயற்சியில் ஈடுபட்டனர். படுகாயமடைந்த ஹரிஷ் ஜிப்மரில் அனுமதிக்கப்பட்டார். அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் கோரிமேடு சப் இன்ஸ்பெக்டர் ரமேஷ் மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து சசிகுமார், கிருஷ்ணராஜ் ஆகிய இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுவையில் வெப்ப அலை வீசுதல், கடல் அரிப்பு, இடி மின்னல் ஆகியவை பேரிடர்களாக அறிவிக்கப்படுவதாக puducherry மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அண்மை காலமாக கோடை காலம் மிக நீளமாக மாறி வருகிறது. அத்துடன் வெப்பமும் அதிகரித்து வெப்ப அலை வீசி வருகிறது. கடலோரங்களை பொறுத்தவரை கடல் நீரானது கரையினை அரித்து நிலத்தை நோக்கி முன்னேறி வருகிறது. மேலும் மழை காலங்களில் குறைவான நாட்கள் மட்டுமே மழை பெய்தாலும் ஓரிரு நாட்களிலேயே இடி மின்னல் காற்றுடன் பெய்து பேரிடராக மாறிவிடுகிறது. மழை உள்ளிட்டவற்றால் ஊர்களின் கட்டமைப்பு, உள்கட்டமைப்பு பெரிதும் பாதிக்கப்படுவது மட்டுமல்லாமல் விலை மதிக்கத்தக்க முடியாத மனித உயிர்களையும் இழக்க நேரிடுகிறது.
ஆகவே இதனை கருத்தில் கொண்டு புதுவை அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் அரசாணையின்படி வெப்ப அலை வீசுதல், கடல் அரிப்பு மற்றும் இடி மின்னல் ஆகியவற்றை புதுவை மாநிலத்தின் குறிப்பிட்ட பேரிடர்களாக அறிவித்துள்ளது. அதன்படி மூன்று பேரிடர்களால் பாதிக்கப்பட்டு இறப்பு அல்லது காயம் அடையும் நிலை ஏற்பட்டால் மாநில பேரிடர் மீட்பு விதிமுறைகளின்படி புதுவை ஒன்றிய பிரதேச பேரிடர் மீட்பு நிதியிலிருந்து இழப்பீடு வழங்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி நான்காவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஒப்பந்த ஆசிரியர்களில் ஐந்து பேர் மயக்கமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில் கல்வித்துறையில் இருநூற்று எண்பத்தி எட்டு பேர் ஒப்பந்த ஆசிரியர்களாக பணியமர்த்தப்பட்டனர். அவர்கள் பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி தொடர்ந்து அரசிற்கு கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒப்பந்த ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்திருந்தார். இதனிடையே கடந்த வாரம் அவர்களுக்கு இந்த கல்வியாண்டிற்கு அவர்களுக்கு ஒப்பந்தம் வழங்கப்படவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி கடந்த நான்கு நாட்களாக இரவு பகல் என சட்டப்பேரவை அருகே அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டும் வருகின்றனர். இந்நிலையில் இன்று ஆசிரியர்கள் போராட்டத்தை கைவிடுமாறு கலைந்து போக செய்ய வலியுறுத்தியும் காவல்துறையினர் வற்புறுத்தினர். இதனால் இரு தரப்பிற்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது ஐந்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் மயக்கமடைந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த பெண் காவலர்கள் மயக்கமடைந்த ஆசிரியர்களை தூக்கிக் கொண்டு சென்று அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த காங்கிரஸ், திமுக, admk கட்சியின் தலைவர்கள் போராட்ட களத்திற்கு நேரடியாக வந்து ஆசிரியர்களுக்கு ஆதரவளித்து போலீசாருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதனால் சட்டப்பேரவை அருகே பதட்டமான சூழல் நிலவி வருகிறது. புதுவை மாநில போக்குவரத்து துறையில் பணியாற்றும் ஒப்பந்த ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக puducherry அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் அறிவித்துள்ளது. அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய கௌரவ தலைவர் பிரேமதாசன், கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு புதுவை சாலை போக்குவரத்து கழகத்திற்கு ஒப்பந்த அடிப்படையில் பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் நியமிக்கப்பட்டதாகவும் அவர்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக குறைந்த ஊதியத்தில் பணிபுரிந்து வருவதாகவும் தெரிவித்தார். இதனால் அவர்கள் பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டங்களில் ஈடுபட்டனர். இதனால் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு பணி நிரந்தரம் செய்யப்படுவதாக வாக்குறுதிகள் அளித்தும் நிறைவேற்றப்படாமல் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். கோரிக்கை நிறைவேற்றப்படாத நிலையில் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி புதுச்சேரியில் சாலை போக்குவரத்து ஒப்பந்த ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் உள்ளிட்டோர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஊசுட்டேரி லட்சுமி நாராயணா மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் கிராமங்களுக்கு இடையிலான ஆறு அணிகள் பங்கேற்கும் ஊசு பிரீமியர் லீக் போட்டியின் தொடக்க விழா நடைபெற்றது. ஊசுடு தொகுதிக்குட்பட்ட கிராமங்களுக்கு இடையிலான கிரிக்கெட் லீக் போட்டி இன்று அகரம் லட்சுமி நாராயணா மருத்துவக் கல்லூரி லிம்ஸ் மைதானத்தில் நடைபெற்றது. இப்போட்டியில் அகரம் செய்யோன் சிக்லஸ், தொண்டமானத்தம் பெல்கான், சேதராப்பட்டு ஈகிள்ஸ், சாய் ஜெய் கிரண் ஸ்கைலாக்ஸ், பிள்ளையார்குப்பம் கூடப்பாக்கம் மோஹித் ஃபீனிக்ஸ், குருமாம்பேட் கிங் ஃப்ரெஷர்ஸ் உள்ளிட்ட ஆறு அணிகள் வீதம் மொத்தமாக தொன்னூறு வீரர்கள் ஏல முறையில் தேர்வு செய்யப்பட்டு ஒவ்வொரு அணியிலும் தலா பதினைந்து வீரர்கள் பங்கேற்றனர். இப்போட்டியினை கிரிக்கெட் அசோசியேஷன்ஸ் ஆஃப் பாண்டிச்சேரியின் தலைவர் சி ஏ வி தாமோதரன் துவக்கி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விளையாட்டு வீரர்களிடையே சிறப்புரை ஆற்றினார். மேலும் தொழிலதிபர் மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் விளையாட்டு வீரர்களுக்கு வாழ்த்து கூறினார். இப்போட்டியை ஐநூறுக்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் கண்டுகளித்தனர். ராகுல்காந்தி தேசிய பேரவை சார்பில் முன்னாள் அமைச்சர் வல்சராஜ் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. puducherry காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் துணைத் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான வல்சராஜ் பிறந்தநாள் விழா ராகுல்காந்தி தேசிய பேரவை சார்பாக வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ராகுல்காந்தி தேசிய பேரவைத் தலைவரும் ஊடக பிரிவு சேர்மனுமான ஆர் இ சேகர் தலைமையில் பொதுக்குழு உறுப்பினரும் பேரவை துணைத் தலைவருமான திருவேங்கட முன்னிலையில் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தங்கத்தேர் இழுக்கப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிறந்தநாள் கேக் வெட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா அண்ணா சாலை ஜெயின் கோவில் அருகே நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் எம்பியுமான வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி, காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி, காங்கிரஸ் கட்சியின் மூத்த துணைத் தலைவர் தேவதாஸ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், விஜயலட்சுமி, ஜெயமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர்கள் வழக்கறிஞர் சுவாமிநாதன், தனுசு, செயலாளர்கள் கோவிந்தராஜ், செந்தில்குமார், ராஜாராம், மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா, ராஜீவ்காந்தி பஞ்சாயத் ராஜ் சங்கத்தின் தலைவர் அமுதரசன், காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு உறுப்பினர்கள் அசோகன், ரவிச்சந்திரன், தயாளன், பிரபு, ஐயப்பன், ஆனந்து, ஜெயலட்சுமி, முத்தமிழ், குணசுந்தரி, குணபூஷணம், ரெஜினா, சாந்தி, தேவி, ராணி, பிரேம்குமாரி, வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் கோவிந்தராஜ், ரமேஷ், வழக்கறிஞர் குமரன், மோகன், பன்னீர், உதயகுமார், தமிழ் அழகன், சிவபாரதி உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
கூடப்பாக்கம் பகுதியில் ஆறுமுகம் எஜுகேஷனல் அகாடமி இலவச போட்டித் தேர்வு மையத்தினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் திறந்து வைத்தார். puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் அரசு மருத்துவமனை எதிரே உள்ள கூடப்பாக்கம் நடுத்தெருவில் ஆறுமுகம் எஜுகேஷனல் அகாடமி சார்பில் மாணவ மாணவிகள் பயனடையும் வகையில் இலவச போட்டித் தேர்வு மையம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் ஊசுடு சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி ரிப்பன் வெட்டி மையத்தினை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திரளான மாணவ மாணவிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், பிரகாஷ், மைக்கேல் உட்பட ஊர் முக்கிய பிரமுகர்கள் திரளாக கலந்து கொண்டனர். வில்லியனூர் லூர்து மாதா ஆலய குளத்தை பழமை மாறாமல் புதுப்பிக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்கள் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். வில்லியனூரில் அமைந்துள்ள தூய லூர்தன்னை ஆலயம் நூற்றி நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. மாதா குளம் கடந்த ஃபெங்கல் புயல் மழையின் போது மிகுந்த சேதமடைந்தது. இதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்களின் முயற்சியால் மாதா குளம் புதிதாக கட்டுவதற்கான ஆயத்த பணிகள் தொடங்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலமாக மாதா குளத்தை புதிதாக கட்டுவதற்கான திட்ட வரைபடம் தயார் செய்யப்பட்டு இன்று பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மாதா கோவில் பங்கு தந்தை ஆல்பர்ட் மற்றும் நிர்வாகிகளுடன் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா குளத்தை நேரில் சென்று ஆய்வு செய்தார். அப்போது குளத்தை பழமை மாறாமல் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் கட்டுமான பணியை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளிடம் அவர் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் லூர்து மாதா ஆலய பங்கு தந்தை ஆல்பர்ட், ஊர் முக்கியஸ்தர்கள் விஸ்வநாதன், திமுக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். வில்லியனூர் ரயில்வே விரிவாக்க திட்ட பணியின் போது பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்த சாலை துண்டிப்பு அதிகாரிகளுடன் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேச்சுவார்த்தை நடத்தினார். தென்னக ரயில்வே திருச்சி மண்டலத்திற்குட்பட்ட பகுதிகளான puducherry, வில்லியனூர், சின்னபாபு சமுத்திரம், வளவனூர், விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் ரயில்வே பாதை விரிவாக்க பணியும் ரயில்வே துறைக்கு சொந்தமாக உள்ள இடங்களை அளவீடு செய்து மதில் சுவர் அமைக்கும் பணியும் கடந்த இரண்டு மாதங்களாக நடைபெற்று வருகிறது. இதில் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புதுநகர் புதுத்தெருவில் சுமார் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக மக்கள் பயன்பாட்டில் இருந்து வரும் சாலையை ரயில்வே துறைக்கு சொந்தம் என்று கூறி அளவீடு செய்தது. இதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். பின்னர் இது தொடர்பாக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் ரயில்வே அதிகாரிகளிடம் மக்கள் பயன்பாட்டில் உள்ள சாலை சுமார் ஐந்து அடி அளவிற்கு விட்டுவிட்டு மதில் சுவர் அமைக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்நிலையில் ரயில்வே அதிகாரிகள் பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்த தார் சாலையை பொக்லைன் இயந்திரம் மூலமாக துண்டித்து கான்கிரீட் பில்லர் எழுப்ப அடித்தளமிட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா சம்பந்தப்பட்ட இடத்திற்கு பாதிக்கப்பட்ட மக்களுடன் நேரில் சென்று தென்னக ரயில்வே திருச்சி மண்டல மேலாளர், puducherry ரயில்வே மேலாளர் ஆகியோருடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் வசிக்கும் பகுதிக்கு செல்லும் சாலையை துண்டித்திருப்பதும் அவசர காலத்தில் ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறாக அவர் கண்டித்தார். மக்களுக்கு இடையூறு இல்லாமல் ரயில்வே நிர்வாகம் மதில் சுவர் அமைக்க வேண்டும் என்றும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தினால் போராட்டம் நடத்த வேண்டிய சூழல் ஏற்படும் என்றும் தெரிவித்தார். பின்னர் ரயில்வே அதிகாரிகள் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் மதில் சுவர் அமைப்பதாக உறுதியளித்தனர். இதன் பின்னர் அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் சுல்தான்பேட்டை பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்மினி நகர், பழனிசாமி நகர், பெருமாள்புரம் ஆகிய பகுதிகளில் சிமெண்ட் சாலை அமைத்துக் கொடுத்த சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்களுக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர். puducherry மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்மினி நகர், பழனிசாமி நகர், பெருமாள்புரம் ஆகிய பகுதிகளில் சாலை வசதியின்றி காணப்பட்டது. இதனையடுத்து அப்பகுதி மக்கள் எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்களிடம் சாலை அமைத்து தர வேண்டி கோரிக்கை விடுத்தனர். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் சிவா முயற்சியில் சிமெண்ட் சாலை அமைத்துக் கொடுத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். தொடர்ந்து பத்மினி நகர், பழனிசாமி நகர், பெருமாள்புரம் ஆகிய பகுதிகளிலிருந்து தலைவர் சுதர்சனம், செயலாளர் திருக்குமரேசன், முன்னாள் தலைவர் சுந்தர்ராசு, நிர்வாகிகள் இலுருதீன், சிவக்குமார், பொன்னியின் செல்வன், ஆறுமுகம், ராமச்சந்திரன், உதயசங்கர், நந்தகுமார் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு சட்டமன்ற உறுப்பினர் சிவாவிற்கு பொன்னாடை அணிவித்து நன்றி தெரிவித்துக் கொண்டனர். பல்வேறு தனியார் நிறுவனங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக தேர்வான puducherry மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் மாணவர்கள் ஆயிரம் பேருக்கு முதலமைச்சர் ரங்கசாமி பணி ஆணையை வழங்கினார். puducherry ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் இருபத்து ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழாவை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கு பணி ஆணை வழங்கும் விழா கல்லூரியின் கருத்தரங்க கூட்டத்தில் நடைபெற்றது. கல்லூரியின் இயக்குநரும் முதல்வருமான வெங்கடாச்சலபதி வரவேற்புரை நிகழ்த்தினார். தக்ஷீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் தலைவரும் மேலாண் இயக்குநருமான தனசேகரன், செயலாளர் நாராயணசுவாமி, பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம் மற்றும் நிலா பிரியதர்ஷினி ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக puducherry மாநில முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பல்வேறு முன்னணி நிறுவனங்களுக்கு தேர்வான சுமார் ஆயிரம் மாணவ மாணவிகளுக்கு பணி ஆணைகளை வழங்கினார். இந்த விழாவில் கல்லூரியின் அனைத்து டீன்கள், தேர்வுத்துறை கட்டுப்பாட்டாளர், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நிறைவாக ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு டீன் முனைவர் வேல்முருகன் நன்றி உரையாற்றினார்.
பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஒப்பந்த ஆசிரியர்களின் பிரதிநிதிகளை அழைத்து ஆளுநரை பேச முன்வர வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். puducherry அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், puducherry மாவட்ட ஆட்சியரின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும் ஏனாம் பிராந்தியத்தில் இரண்டு அரசியல்வாதிகளின் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு காரணமாக கடந்த இரண்டு மாதங்களாக குப்பை வாரப்படாமல் உள்ளது. இதனால் தொடர்ந்து துர்நாற்றம் வீசி வருவது மட்டுமல்லாமல் மக்கள் பல்வேறு தொற்று நோய்களுக்கு ஆளாக்கப்பட்டு வருகின்றனர். அங்குள்ள நிர்வாக அதிகாரி முனுசாமி அரசியல்வாதிகளின் தலையொட்டி பொம்மை போன்று செயல்பட்டு வருகிறார். மக்களின் சுகாதாரம் சம்பந்தமாக உரிய நடவடிக்கை எடுக்காத ஏனாம் மண்டல நிர்வாக அதிகாரி மீது துறை ரீதியான நடவடிக்கையை மாவட்ட ஆட்சியரும் தலைமை செயலரும் உடனடியாக எடுக்க வேண்டும் என்றார். ஒப்பந்த ஆசிரியர் பிரச்சனையில் ஆளும் அரசு சட்டமன்றத்தில் பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்ட பிறகு அந்த ஒப்பந்த ஆசிரியர்களை பணி நீக்கம் செய்திருப்பது சர்வாதிகாரத்தின் உச்சகட்டமாகும் என்றும் தெரிவித்தார். இந்த பிரச்சனையில் முதலமைச்சர் ரங்கசாமி துணைநிலை ஆளுநரை சந்தித்து யாருக்கும் பாதிப்பில்லாத வகையில் ஒப்பந்த ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும் கூறினார். தங்களது உரிமைக்காக போராடி கொண்டிருக்கும் ஒப்பந்த ஆசிரியர்களை அரசு காவல்துறையை ஏவிவிட்டு அடக்குமுறையை கையாள்வது தேவையற்ற ஒன்றாகும். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஒப்பந்த ஆசிரியர்களின் பிரதிநிதிகளை அழைத்து துணைநிலை ஆளுநரை சந்தித்து பேச முன்வர வேண்டும் என்றார். வித்யா பவன் இன்டர்நேஷனல் பள்ளி ஆண்டு விழா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தவளக்குப்பம் வித்யா பவன் இன்டர்நேஷனல் பள்ளியில் ஆறாவது ஆண்டு விழா நடைபெற்றது. பள்ளிக்குழு சேர்மன் ராஜசேகரன், பள்ளியின் முதல்வர் ரேகா ஆகியோர் வரவேற்றனர். சபாநாயகர் செல்வம், போக்குவரத்து எஸ் பி மோகன்குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ஆண்டு விழா போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கி பேசினர். விழாவில் பள்ளியில் எல்கேஜி முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை வகுப்பில் முதலிடத்தை பிடித்தவர்களுக்கும் மற்றும் நூறு சதவிகித வருகை தந்த மாணவர்களுக்கும் சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கப்பட்டன. தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. அரியாங்குப்பம் விழாவை முன்னிட்டு சுப்பையா நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ பாலமுருகன் ஆலய பங்குனி உத்திர விழாவை முன்னிட்டு நடைபெறும் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சியின் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் சுவாமி தரிசனம் செய்தார். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுப்பையா நகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தில் பங்குனி உத்திர பெருவிழா நேற்று முன்தினம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து இவ்வாலயத்தில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற்று வருகிறது. இதில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் இந்த விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் கோவில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் வழங்கினார். நிகழ்ச்சியில் சுபையா நகர் வார்டு கழக செயலாளர் ஜெயக்குமார் ஏற்பாடு செய்த நிலையில் தொகுதியின் கழக செயலாளர் ராஜா மற்றும் அவைத்தலைவர் ராஜேந்திரன், தொகுதியின் துணை செயலாளர் சிவா, எம்ஜிஆர் மன்ற தொகுதியின் செயலாளர் சரவணன், வார்டு செயலாளர் பாலு காத்தவராயன் மற்றும் இளைஞர்கள் பரத், வல்லரசு உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். மேலும் நடைபெற்ற விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். உருவையாறு ஸ்ரீ திரௌபதியம்மன் திருக்கோவிலில் ஐந்தாம் நாள் திருவிழாவில் ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ அர்ஜுனன், ஸ்ரீ திரௌபதியம்மன் வீர பாஞ்சாலி அவதாரத்தில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. puducherry மாநிலம் உருவையாறு கிராமம் அருள்மிகு பாப்பாத்தி அம்மாள் என்கின்ற ஸ்ரீ திரௌபதியம்மன் திருக்கோவிலில் தேவிதி திருவிழா பிரம்மோற்சவத்தினை முன்னிட்டு கடந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமி ஒவ்வொரு நாளும் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா நடைபெற்று வருகிறது. இதில் நேற்று ஐந்தாம் நாள் உபயதாரர் வேலுகவுண்டர் தலைமையில் தலைவர் மாணிக்கம் நிலையில் விழா நடைபெற்றது. இதில் ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ அர்ஜுனன், ஸ்ரீ திரௌபதி அம்மன் வீரபாஞ்சாலி அவதாரத்தில் உற்சவ வீதி உலா நடைபெற்றது. மேலும் மின் அலங்காரங்களுடன் சுவாமி வீதி உலாவும் வான வேடிக்கைகளும் தெருக்கூத்து மற்றும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் தனி அதிகாரி திருமாவளவன், கோவில் தலைவர் மாணிக்கம் மற்றும் உபயதாரர் வேலு கவுண்டர் மற்றும் ஊர் கிராமவாசிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.